ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய பையனுக்கு இன்றைக்கி பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கண்ணா. உங்கள் நேம் வந்து சொல்லுங்கள், நீங்கள் என்ன படிக்கிறீங்க, இன்றைக்கி வந்து பிறந்தநாள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், கோயிலுக்கெலாம் போயிட்டு வாங்க, நீங்கள் எப்போதும் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி சிறுக்கீரையை வச்சு ஒரு சூப்பரான ஒரு துவையல் ரெசிபி தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த துவையல் வந்து பார்த்திங்கன்னா சாதம், ரசம், சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட இந்த keerai thuvaiyal செஞ்சு இதில் சாப்பாடு போட்டு கலரி நீங்கள் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த keerai thuvaiyal செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து செஞ்சிடலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா கூட நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே நல்லாயிருக்கும். இந்த keerai துவையலுக்கு வந்து நான் ஒரு அரை கட்டு சிறுக்கீரை வந்து எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனில் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் மல்லி, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு 7லேருந்து 8 பூண்டு பல் தோலோடவே வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளியும் வந்து சேர்த்துருக்கிறேன். புளியை சேர்த்ததுக்கப்புறமா இது மீடியம் ஹீட்லேயே வச்சுன்னு கொஞ்சம் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கலாம். இல்லை கடைசியாக காரத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கணும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாலாம் வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வந்து கொடுக்கும். துவையலும் அந்தளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். கீரையே சாப்பிடாத குழந்தைங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி துவையெல்லாம் அரைச்சி நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. மிளகாயெல்லாம் சேர்த்து நல்லா வறுபட்டதுக்கப்புறமா நான் அது தனியாக பாத்திரத்தில் மாற்றிருக்கிறேன். திருப்பி அதே கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை வந்து சேர்த்துட்டு அந்த கீரையில் இருக்கிற தண்ணியெலாம் சுண்டுற அளவுக்கு மட்டும் இது வதங்கினா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. இது சிறுகீரையில் மட்டும்தான் இல்லைங்க, நீங்கள் முளைக்கீரை, அரைக்கீரை, அதுக்கப்புறம் வந்து வல்லாரை, புதினா, மல்லி இதில் கூட நீங்கள் இந்த துவையல் வந்து செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சேம் இதே மெத்தடு தான். அப்படி இல்லைன்னா வெறும் புதினா, மல்லி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை 3 சேர்த்துட்டு நீங்கள் இது கூட இந்த மற்ற மசாலா ஐட்டம்லாம் சேர்த்து இதுமாரி வறுத்துட்டு அரைச்சிட்டு நீங்கள் துவையல் பண்ணலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கீரையில் இருக்கிற அந்த தண்ணி சுண்டுன வரைக்கும் வதங்கினாலே போதும். ஏன்னா திருப்பி நம்ம வந்து நம்ம அந்த கீரையெல்லாம் அரைச்சிட்டு திருப்பி எண்ணெயில் வந்து நம்ம நல்லா வதக்க தான் போகிறோம். அதனால் லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ கீரையும் வதக்கிட்டு இதை எல்லாமே நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொர கொரப்பாக கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா சாப்பாட்டில் போட்டு கிளறும் போது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது எப்படி பிடிக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த துவையல் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்து அரைச்சிக்கோங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த துவையலுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு வந்து சேர்க்க போகிறோம். அந்த தாளிப்பு தாங்க மெயினாக நல்ல ஒரு வாசனையாக வந்து இருக்கும். இப்போ அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்குறோம். கொஞ்சம் எண்ணெய் தாராளமே வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு அந்த சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. எண்ணெய் சூடானதுமே வந்து பார்த்திங்கன்னா கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு காஞ்ச மிளகாய் ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கிறேன். சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு 10 பூண்டு பல் வந்து கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துருக்குறேன். நீங்கள் தட்டிட்டு கூட வந்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற இந்த கீரை விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்க்க தேவையில்லை. கீரையை சேர்த்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் கைவிடாமல் அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் அடி பிடிக்கும். நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம அந்த கீரை விழுது போட்டதுக்கப்புறமா நல்லா அது உறிஞ்சிக்கும். நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துருக்கிற எண்ணெய் எல்லாமே லைட்டாக வந்து பிரிஞ்சு வெளியில் வரும். அந்த அளவுக்கு இது நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். இது நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். சேர்த்ததுக்கப்புறமா கரெக்டாக ஒரு மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம செஞ்சோம்னா ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் கிட்ட வந்து ஆகுங்க இந்த பதத்துக்கு வரத்துக்கு. இந்த பதம் தான் கரெக்டான பதம். அந்த வானலை வந்து ஒட்டாமல் வருது பாருங்கள். அந்த நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய்லாம் வந்து பிரிய ஆரம்பிச்சிருக்குது. அவ்வளோதாங்க, சிறுக்கீரை துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை வந்து சாப்பாட்டுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதோட சாதம் போட்டு கிளறி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நீங்கள் வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.